கடலூர் பாராளுமன்ற தொகுதியின் இந்தியா கூட்டணி சார்பாக அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய ஆசியோடும் தமிழக முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற வரலாறே உங்களோடு ஆசியோடு இன்று இந்த பாராளுமன்ற கடலூர் பாராளுமன்றத்திலே கை சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். நான் வருவதற்கு முன்பு நான் யார் யார் பெயரையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று எங்களுடைய மாண்புமிகு வேளாண் அமைச்சர் அவர்களிடமும் தொழில் தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்களிடமும் கேட்டேன். அவர் சொன்னார், எல்லாவற்றிற்கும் அடக்கம் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் தான். அவர் பெயர் ஒருவரை சொன்னாலே அத்தனை பேரும் அடங்கும் என்று சொன்னார். எனவே அத்தனை பேர் பெரிய பெருமக்கள் அத்தனை பேரையும் சொல்லி அவர்களை வணங்கி இந்த உரையை நான் துவக்குகின்றேன். இந்தியா கூட்டணி என்பது ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பு வந்த பெயர். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே மோடி அவர்களுடைய அராஜக ஆட்சியை ஒழித்தே கட்டுவேன் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்த பெருமை நம்முடைய தமிழக முதல்வருக்கு உண்டு. இது நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் இல்லை, எப்பொழுதோ எடுத்த முடிவு இன்று வரை உறுதிப்பிடிப்போடு இருக்கிறாரே. அஞ்சா நெஞ்சும் கொண்ட, சொன்ன சொல் தவறாத, வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற தன்னம்பிக்கை கொண்ட, தைரியம் கொண்ட, எது வந்தாலும் எதிர்த்து மக்களுக்காக தமிழகத்தை காப்பாற்றுவேன். மோடி எத்தனை ரூபத்தில் யார் யார் மூலமாக அவதாரம் எடுத்தாலும் அதை தகர்த்தெறியும் சக்தி இந்த தமிழகத்திலே நம்முடைய முதல்வருக்கு உண்டு என்பதை இந்திய அளவிலே நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் துவங்கிய இந்த போர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய முடிய போகிறது. அன்றொரு பேச்சு இன்றொரு பேச்சு அல்ல. என்றும் ஒரே கொள்கை, என்றும் ஒரே பிடிப்பு, என்றும் சத்தியமே ஜெயிக்கும், தர்மமே வெல்லும் என்ற வழியிலே நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் இருக்கின்றார்கள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதி என்னுடைய தொகுதிக்கு வந்து வாக்கு சேகரித்த பொழுது சொன்னார், நாற்பதும் நமதே, நாடும் நமதே. நான் கேட்டேன், அண்ணன் எப்படி இருக்குன்னு. டாக்டர் எது வந்தாலும் கவலைப்படாதீங்க, வாங்க பார்த்துக்கலாம் என்று சொன்னாரே. எனவே அவர் வழியிலே நாம் அனைவரும் செல்வோம். கடலூர் மாவட்ட கடலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே எனக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை கை சின்னத்திலே தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். நீங்கள் இட்ட பணியை பெருமக்களுடைய வழிகாட்டுதலோடு நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தின் நிரந்தர முதல்வர்.